ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷிதமாக திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக அநேக ஆழமான சத்தியங்களை ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து நம்ம பார்த்து வரோம். ஸோ அந்த வகையிலும் இன்றைக்கான கேள்விக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம்னா கடந்து போகலாம். ஸோ இன்றைக்கும் நம்ம கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடந்த வாரம் நம்ம ஒரு கேள்வியை பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதாவது தசம பாகத்தை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஸோ அதுலேயும் நம்ம குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சிருந்தோம் அப்படின்னா, தசம பாகம் அப்படின்றது லேவியர்களுக்கு மட்டுமே தேவன் கொடுத்த ஒரு கற்பனைன்றதும் நம்ம நியாயப்பிரமாணத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது மற்ற இஸ்ரேல் கோத்திரத்தார் லேவியர்களுக்கு கொடுக்கணும், எதற்காக அப்படின்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஆனால் நம்ம மத்தேயு 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல வரும்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருப்பாரு, நியாயப்பிரமாணத்துல இருக்கக்கூடிய தசம பாகத்தையும் கை கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த வசனத்தோடைய உண்மை அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ஒரு பொருள் இருக்கும் அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீக் அந்த கொஸ்டினை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதை இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த கொஸ்டின் யாராவது ஆன்சர் பண்றீங்களா பிரதர்ஸ்?
பிரதர், இந்த கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன் பிரதர். இப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா 33 வருஷம் வந்து உயிரோடு இருந்தாங்க. இப்போ அவங்க இருந்த அந்த 33 வருஷமும் பார்த்திங்கன்னா அநேக நியாயப்பிரமாணத்தை வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. அதில் ஒரு கட்டளையை கூட அவங்க மீறி இருக்க மாட்டாங்கன்றதை நம்ம அவரோட வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன்.
ஓகே பிரதர், அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை வந்து அழிக்க வரல, அதை வந்து நிறைவேற்ற தான் வந்திருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை தான் வந்து நம்ம அந்த மத்தேயு 23:23 வந்து நம்ம பார்க்குறப்ப அங்கே என்ன வந்து சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த நியாயப்பிரமாணத்தை வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிங்க, தசம பாகமும் கொடுக்கணும், அந்த நீதியின்படி நியாயப்பிரமாணத்தோட விசேஷித்த நீதியின்படியும் நடக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க.
கடைப்பிடிங்க.
அந்த இடத்துல வந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அந்த தசம பாகத்தை வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த கட்டளையை நியாயப்பிரமாணத்தை வந்து அவங்களே மீறின மாதிரி ஆயிருக்கும். சரிங்களா? இதுக்கு இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ரோமர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார்.
ஓகே பிரதர், இப்போ இந்த வசனத்தின் மூலமாக பார்க்குறப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வந்து நியாயப்பிரமாணத்தின் முடிவு அப்படின்றத நம்ம வந்து இந்த வசனத்தின் மூலமாக வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம் பாருங்களேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
ஓகே பிரதர், இப்போ இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பார்த்திங்கன்னா தன்னோட சிலுவை மரணத்தில் வந்து முடிந்தது அப்படின்னு இருப்பாங்க. அதில் வந்து அநேக விஷயங்கள் வந்து ஆச்சரியமான சத்தியங்கள்லாம் அதில் அடங்கியிருக்கு. அதில் ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணத்தையும் தான் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அதில் முடித்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதுலேருந்து நம்மளை வந்து மீட்டு கொண்டார். நியாயப்பிரமாணன்ற அந்த சாபத்திலேருந்து நம்மளை மீட்டு கொண்டார். நம்ம திரும்பவும் அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுறோம், அந்த தசம பாகம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து எதை வந்து பொருள்படுத்துதுன்னு சொல்லி நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்கிறாங்க. வாசிக்கலாம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குறதில்லை, நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே.
அப்போ இந்த வசனத்தில் வந்து நம்ம பார்த்தோம்னா நீதி வந்து நியாயப்பிரமாணத்திலே வந்திருந்துச்சு அப்படின்னா வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து வர தேவையில்லை, அவர் வந்து மறிக்கவும் தேவையில்லை, அவர் மறிக்கிறதே வந்து வீண்னு சொல்லி நம்ம அப்போஸ்தலர் பவுல் வந்து சொல்கிறாங்க பிரதர். அப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா தசம பாகம் வந்து கொடுக்க தேவையில்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர். புரிஞ்சுதா பிரதர் உங்களுக்கு?
எஸ் பிரதர், ரொம்ப அருமையா புரிஞ்சுது. அதாவது நம்ம இன்னமும் காணிக்கை இந்த தசம பாகத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது கிறிஸ்துவோடைய மரணத்தையே வீண் சொல்ற மாதிரியா இருக்கிறது இல்லை பிரதர். உண்மையிலே நீங்க கொடுத்த இந்த பதிலுக்காக ரொம்ப நன்றி brother.
Okay, thank you.
Thank you brother.
Brother, எனக்கு ஒரு டவுட் வருது இதுலேருந்து. கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்காரு. அப்போனா நியாயப்பிரமாணம் எங்கே முடிக்கிறாருன்னா அவருடைய சிலுவையில், கடைசி சிலுவை மரணத்தில் அவர் நியாயப்பிரமாணத்தை முடிக்கிறாரு. சரிங்களா? அப்போ நம்ம என்னதான் பிரதர் பண்ணணும்? நம்ம என்னதான் செலுத்தணும்?
பிரதர், இப்போது உங்கள் கேள்வியிலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை இதில் நிதானித்து பார்க்கணும் பிரதர். இப்போ என்ன நிதானிக்கணும் அப்படின்னா, அந்த நியாயப்பிரமாண சட்டம் யாருக்காக இது வந்து கொடுக்கப்பட்டது தேவனால் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? இப்போ நாம் வந்து புறஜாதியர், தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆவிக்குரிய இஸ்ரேலராக நம்ம இப்போ இருக்கோம், சரிங்களா? அந்த காலத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த நியாயப்பிரமாணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து என்ன விஷயத்துக்காக அதை அந்த காணிக்கை இதெல்லாம் தசமபாகம் இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கக்கூடிய அந்த லேவியர் வந்து அங்கே ஆசாரிய ஊழியம் தேவனுக்காக தேவனுடைய சமூகத்தில் எப்பயுமே அவங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டளை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த நிலையில் அங்கே பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 11 கோத்திரத்தாரும் வந்து அவங்களுக்கு அந்த தசமபாகம் காணிக்கையும் கொடுப்பாங்க. அதிலிருந்து ஒரு பங்கை எடுத்து அவங்க தேவனுக்கு காணிக்கையாக கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கட்டளை. சரிங்களா? இப்போது அது வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் இப்போது கேள்வி கேட்டதிலே சொல்லியிருந்தீங்க, நியாயப்பிரமாணத்தின் முடிவு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தில் முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி. இப்போ அது வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாம் கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கொடுக்க தேவையில்லை. நாம் செய்யக்கூடிய ஊழியம் வந்து நாம் வேலைக்கு போய் நம்மளுடைய சம்பாத்தியம், நம்ம எவ்வளோ வந்து நாம் வந்து வேலையிலேருந்து கிடைக்குதோ அந்த பணத்தை வச்சு நம்ம சாப்பிடணும். அதிலேருந்து நாம் நம்ம ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதில் அந்த காணிக்கையோ பலியோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கும். வசனம் படிங்க பிரதர்.
ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார் அப்போஸ்தலர் பவுல் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஜீவ பலி அப்படின்றது என்ன குறிக்குது அப்படின்னா, உங்களுடைய தாளந்து, தேவன் வந்து உங்களுக்கு வாழ தகுதியாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காரோ, நேரம், பொருள், நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த அறிவு, ஞானம், இது எல்லாத்தையுமே வந்து நாம் தேவனுக்காக நித்தமும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த காணிக்கை அப்படிங்கிற ஒரு பலியை அந்த சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அந்த பலியை வந்து நம்ம செலுத்தணும் அப்படின்றத பார்க்கணும் பிரதர். ஸோ இது வந்து ஆவிக்குரிய இஸ்ரேலராக நாம் தேவனுக்கு நித்தமும் செலுத்தக்கூடிய காணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புரியுதுங்களா பிரதர்?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சது பிரதர். பிரதர், இதுலேருந்து எனக்கு இன்னொரு டவுட்டு கூட வருது பிரதர். அப்போஸ்தலர்கள்லாம் இருக்காங்களே பிரதர், அப்போஸ்தலர்கள்லாம் காணிக்கை செலுத்தியிருக்காங்களே, அது எப்படி பிரதர்?
பிரதர், நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ ஆதிகால அப்போஸ்தலர்கள் எங்கேயாவது இந்த தசம பாகன்ற விஷயத்த வாங்கியிருக்காங்களா, கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய உபதேசமே, அதோடைய அடிப்படையே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை சிலுவையில முடிவுக்கு கொண்டு வந்துட்டாருன்றதான் அதை அவங்க ஆணித்தரமா உபதேசம் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில நம்ம கவனிக்கும் போது அவங்க எங்கேயுமே இந்த தசம பாகம், அதாவது 10ல் ஒரு பங்கு கொடுக்கணுன்ற சட்டத்தின்படி அவங்க எங்குமே என்ன பண்ணலன்னா பணத்தை வாங்கல, கொடுக்கவும் செய்யல. ஆனா தர்ம பணம்ன்ற விஷயத்த என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயம் எதுக்காக பயன்படக்கூடியதுன்னா ஊழியத்துக்காக. இது கூட நம்ம வசனம் படிக்கலாம். 2 கொரிந்தியர்ல 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகவும் உங்கள் மன விருப்பம் விளங்கவும் எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் தர்ம பணத்தை கொண்டு போகையில் எங்களுக்கு வழித்துணையாய் இருக்கும்படி அவன் சபைகளால் தெரிந்து ஏற்படுத்தப்பட்டவனாயும் இருக்கிறான்.
ஸோ இவங்க கலெக்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு தர்ம பணம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஊழியத்துக்கு மட்டுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செலவு பண்ணுவாங்க. இப்போ அவங்களோட தேவைகளுக்கு இருக்கு இல்லையா, அவங்களோட தேவைகளுக்கு வரும்போது அவங்க முழு நேரம் ஊழியம் பண்ணாலும் சரி, எவ்வளோ நேரம் அவங்க ஊழியம் பண்ணாலும் சரி, அவங்களோட தேவைக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கூட நம்ம படிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர்ல 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம்.
அப்ப நம்ம ஆதிகால அப்போஸ்தலர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவைக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா வேலை செஞ்சிருக்காங்க. அதுல வரக்கூடிய பணத்துல அவங்க சாப்பிட்ருக்காங்க.
சாப்பிட்ருக்காங்க.
ஊழியத்துக்கு அவங்க தர்ம பணம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை தேவனுக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. அவருடைய ஊழியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே தசம பாகம்ன்ற விஷயத்த, அதாவது நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட அந்த 10ல் 1 பங்கு அவங்க வாங்கணுன்றதை எங்கேயுமே அவங்க வாங்கலன்றதை இது மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிறோம் பிரதர்.
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். உங்கள் விளக்கத்துக்கு நன்றி பிரதர்.
Thank you brother.
Brother, இப்போ ஆதியாகமத்தில் அந்த 29ஆம் அதிகாரம் நம்ம அதில் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா யாக்கோபு, அப்புறம் வந்து லாபான், அப்புறம் ராகேல், லேயாள் அவங்கள குறிச்செல்லாம் வந்து அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கு பிரதர். இதில் வந்து தேவனோட திட்டம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
பிரதர், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயத்துல தேவன் அவருடைய ஆச்சரியமான திட்டத்தை உள்ள வச்சிருக்காரு. ஸோ இதுக்குள்ள நம்ம போய் அதிகமாக நம்ம என்ன பண்ணலாம்னா தியானிக்கலாம். எல்லா இடத்துல இருந்தும் நம்ம சத்தியங்களை என்ன பண்ணலாம்னா கொண்டு வரலாம். ஆனால் இன்னைக்கான நாளில் என்ன பண்ண முடியாதுன்னு அதை பார்க்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஒரு தசம பாகன்ற விஷயத்தை நம்ம தியானிக்கும் போதே நேரம் அதிகமாக போயிடுச்சு.
ஆமாம்,
அதனால இந்த ஒரு கேள்வி என்ன பண்ணலாம்னா நம்ம அடுத்த வாரம் தியானிக்கலாம்.
ஓகே.
ஸோ பொறுமையுடன் கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன்.